எங்கே முந்த வேண்டுமோ அங்கே முந்திக் கொள்ளுங்கள் இதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லவா இப்போ வந்து நம்ம சொன்னோம்ல சந்திராயன்ல போய் இறக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாசா இறக்குச்சான் முதல் முதலில் கால் எடுத்து வைத்தது நீலாம்ஸ்டாங் தான் ஆனால் அந்த கலத்தினுடைய பைலட் அவர் கிடையாது பைலட்டுடைய பேர் எட்வின் சி ஆல்ட்ரின் நீலாம்ஸ்டாங் கோ பைலட் அவருக்கு நிலாவல எப்படி நடக்கிறது பன்னெண்டு வருஷம் அனுபவம் மூணு வருஷம் அந்த குளோப்ல பறந்து பறந்து இன்டென்ஸ் ட்ரைனிங் அவரையே முதல்ல கால் வைக்கல எட்வின் எழுதுற களம் போய் இறங்குது கதவு திறக்குது பைலட் நிக்கிறார் நின்னுட்டு மேல இருந்து பைலட் அனௌன்ஸ் கீழே பாக்குறாரு என்ன நிலம் தெரியல அதுல கேஸ் இருக்கா உவியல்பு சக்தி எப்படி இருக்கு நான் வருவோமா யோசிக்கிறதுக்கு மூணு செகண்ட் எடுத்தார் அடுத்த ஆர்டர் வந்துருச்சு நவ் த கோ ஷல் பாஸ் நீலாம் இது ஏன் நிகழ்ந்தது அவன் கடல் படையிலே பயிற்சி பெற்றவன் ஆழ்கடல் நீச்சல் தெரிந்தவன் துணிச்சலானவன் ஆழ்கடல் நீச்சல் என்பது ஆர்த்தி விஷயம் நீங்க உள்ள பார்க்கறீங்களா பாதுகாப்பா அப்படியானது அல்ல என் குழந்தைகளே வெறும் தியரிட்டிக்கலா இருக்காதீங்க பிராக்டிக்கலா இருந்து ஜெயிச்சு வாங்க